முதியவர்கள் நாங்களே தொடர்ந்து தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற ஆசையில் தற்போதும் அவர்கள் தங்களுக்குள் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்ட தமிழ் கட்சிகள் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்டு வந்திருப்பதை நினைவு கூர்ந்து
வேதநாயகன் நியமிக்கப்பட்டிருக்கின்றமை தமிழ் மக்களுடைய மனங்களை வென்றிருக்கின்றார் அனுர என்றை குறிப்பிட வேண்டும்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் எமது தமிழ் தேசிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூக அங்கத்தவர்களும் அல்லது
அனுரவின் வளர்ச்சியானது தமிழ் தலைமைகள் தங்களுக்கு எதிராக மாறிவிடும் என்ற அச்சத்தில் தாங்கள் ஒன்றாக கூடியிருக்கிறார்கள்.
நாங்கள் ஒரு வலுவான காத்திரமான பாராளுமன்ற குழுவாக மாற்றமடைய முடியும் என்பது
அநுரகுமார திசாநாயக்கவுக்கான ஆதரவு நாடளாவிய ரீதியிலே பெருகி வருகின்ற நிலையில் வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் அநுரகுமார திசாநாயக்கவுக்கான ஆதரவு பெருகி வருகின்றது. ஜனாதிபதி தேர்தலிலே வடக்கு கிழக்கு மக்கள் அநுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிக்காது விட்டாலும் தற்போது அவர் மீதான ஆதரவு அலை என்பது அதிகரித்திருக்கின்றது. அவருடைய அதிரடியான நடவடிக்கைகளால் தமிழர்கள் கவரப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் வடக்கு மாகாண ஆளுநராக முன்னாள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபராக இருந்த வேதநாயகன் நியமிக்கப்பட்டிருக்கின்றமை தமிழ் மக்களுடைய மனங்களை வென்றிருக்கின்றார் அனுர என்றை குறிப்பிட வேண்டும். ஏனெனில் வேதநாயகன் நேர்மையான ஊழலற்ற அரச ஊழியராக இருந்த போதும் அவர் அரசியல்வாதிகளால் சில பழிவாங்கலுக்கு உள்ளாக்கப்பட்டு அதன் பின்னர் அவர் தன்னுடைய அரச பணியிலே இருந்து விலகி கொண்டார். இந்நிலையில் வேதநாயகனை வடக்கு மாகாண ஆளுநராக அநுரகுமார திசாநாயக்க நியமித்திருக்கின்றார். இந்த நியமனமானது தமிழ் மக்கள் மத்தியிலே பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்நிலையில் அனுரவின் வளர்ச்சியானது தமிழ் தலைமைகள் தங்களுக்கு எதிராக மாறிவிடும் என்ற அச்சத்தில் தாங்கள் ஒன்றாக கூடியிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகள் தாம் ஒன்றாக சேர்ந்து தேர்தலில் போட்டியிடுவதாகவும் அது தொடர்பாக ஆலோசிக்கப் போவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை காலமும் தங்களுடைய பதவிகளுக்காக பிரிந்திருந்த அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் இன்று அநுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திலும் சரி ஏனைய தமிழ் பிரதேசங்களிலும் சரி நாடாளுமன்ற பிரதிநிதித்துவங்களை கைப்பற்றி விடுவார் என்ற பயத்தில் அவர்கள் ஒன்று கூட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அநுரகுமார திசாநாயக்க இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போவதாக கூறிக்கொண்டிருக்கிறார். இந்நிலையில் முதியவர்கள் நாங்களே தொடர்ந்து தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற ஆசையில் தற்போதும் அவர்கள் தங்களுக்குள் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எதிர்வரும் செப்டம்பர் மாதத்திலே பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த தேர்தலில் யாழ் மாவட்டத்தையும் சரி அதுபோல ஏனைய தமிழ் பிரதேசங்களையும் சரி பிரதிநிதித்துவப்படுத்தப் போகின்ற அரசியல்வாதிகள் யார் என்ற கேள்வி எழுகின்றது. இன்றைய தினம் ஒன்று கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் ஒரு ஊடக சந்திப்பை நடாத்தியிருக்கிறார்கள். அவர்கள் தெரிவித்த கருத்துக்களையும் பார்க்கலாம்.
தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிறைவேற்றுக்குழு கூட்டம் இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இந்த நிறைவேற்றுக் குழுவில் இருக்கக்கூடிய 15 அங்கத்தவர்களும் 5 கட்சியைச் சார்ந்த 15 அங்கத்தவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாகவும் அந்த பாராளுமன்றத்தில் தமிழ் தேசிய கட்டமைப்பானது தொடர்ந்து எவ்வாறு பயணிப்பது என்ற விடயங்கள் தொடர்பாகவும் ஒரு நீண்ட கலந்துரையாடலை நாங்கள் நடாத்தியிருக்கின்றோம். அதன் பிரகாரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் என்றும், அது மாத்திரமல்லாமல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் எமது தமிழ் தேசிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூக அங்கத்தவர்களும் அல்லது சிவில் சமூக பிரதிநிதிகளும் அதில் கலந்து நாங்கள் ஒன்றாக பயணிக்க இருக்கிறோம் என்பதையும், அது மாத்திரமில்லாமல் நாளைய தினம் சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்களும் எங்களுடன் இணைந்து இந்த விடயங்களை பேசி நாங்கள் அதற்கான இறுதி வடிவங்களை கொடுக்க இருக்கின்றோம் என்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. ஆகவே அது மாத்திரமல்லாமல் எதிர் வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் நாங்கள் தமிழ் தரப்பு என்பது ஒரு ஓர் அணியாக செயற்படுகிற பொழுது நாங்கள் ஒரு வலுவான காத்திரமான பாராளுமன்ற குழுவாக மாற்றமடைய முடியும் என்பது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் தேசிய கட்டமைப்புக்கு என்பதற்கு அப்பால் இருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய உரிமைகள் பால் அக்கறை இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் நலன்களை காப்பாற்றக்கூடிய ஏனைய சக்திகளும் இதனுடன் இணைந்து பயணிப்பதனூடாக நாங்கள் நம்புகின்றோம், நாங்கள் வருகின்ற பாராளுமன்றத்தில் ஒரு காத்திரமான பங்களிப்பை, தமிழ் மக்களின் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு காத்திரமான பங்களிப்பை வகிக்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த கூட்டணிக்குள்ளோ கட்டமைப்புக்குள்ளோ இருக்காத வெளியில் இருக்கக்கூடியோர் எம்முடன் இணைந்து இந்த தேர்தலில் பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அவ்வாறு பயணிப்பதென்பது நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய எதிர்காலம், தமிழ் மக்களினுடைய உரிமைகள் போன்றவற்றுக்கு ஒரு காத்திரமான பங்களிப்பை வழங்க விரும்பின் நாங்கள் பிரிந்து நின்று செயற்படுவதென்பது ஒரு சரியாக இருக்க மாட்டாது என்பதை இதற்கு வெளியில் இருக்கக்கூடியோர் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த வகையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக ஒரு படிப்பினையை வழங்கி இருக்கின்றது. ஒரு பரந்துபட்ட ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அதனூடாக ஒரு புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே அது ஒரு படிப்பினையாக தமிழ் மக்கள், தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகளும் அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் இணைந்து செயற்படுவதனூடாக நிச்சயமாக நாங்கள் தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை திட்டமிட்ட வகையில் கொண்டு போக முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே அந்த வகையில் நாங்கள் நாளைய தினம் எங்களுக்கு ஒரு சந்திப்பு தமிழ் தேசிய கட்டமைப்புடன் சிவில் சமூகத்துடன் இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் மிக விரைவாக நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கின்றது. அதில் அந்த இப்பொழுது இருக்கக்கூடிய 5 கட்சிகள் அதில் அங்கம் வகிக்கின்றன. வந்து சேரக்கூடிய ஏனையோரையும் இணைத்துக் கொண்டு நாங்கள் பயணிப்போம் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம்.
இன்றைய தினம் ஒரு சந்திப்பு இடம்பெற்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக முன்னர் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட சொல்லி தமிழ் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர்கள் சிலரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் கலந்து ஆலோசிக்கிறீங்க. அவைகளோட நீங்க இணைகிற மாதிரி இருக்குமா?
தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது பதிவு செய்யப்படாத ஒரு அமைப்பு. அங்கு பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கக்கூடியது தமிழரசு கட்சி மாத்திரம்தான். ஆகவே நாங்கள் இப்பொழுது கூறக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது 5 கட்சிகளை இணைத்து பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. ஆகவேதான் நாங்கள் கூறுகிறோம், அவ்வாறு ஒரு பொதுவான கட்டமைப்பு ஒன்றை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதில் தேர்தல் ஆணையத்தில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதற்கான ஒரு சின்னம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு நிலையில் பதிவு செய்யப்படாத ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பை பற்றி பேசுவது என்பதிலும் விட பதிவு செய்யப்பட்ட ஒரு கூட்டமைப்பில் எல்லோரும் இணைந்து போவது என்பது இலகுவானது. இப்பொழுது தமிழரசு கட்சி என்று நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொல்லி சொன்னால் அதற்குள் நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. அந்த குழப்பங்கள் இன்னும் தீரவில்லை. நீதிமன்றத்தில் இருக்கிறார்கள், நீதிமன்றத்துக்கு வெளியிலும் வேறு வேறுபட்ட சிந்தனைகளை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அப்படியே குழப்பங்கள் இருக்கிற பொழுது அந்த குழப்பங்களுக்குள் ஏனையோரையும் வந்து சேரும்படி கூறுவது சரியான விடயமாக இருக்காது. ஆகவே அந்த வகையில் நாங்கள் என்ன கூற விரும்புகிறோம் என்று சொன்னால், இது நிச்சயமாக ஒரு பதிவு செய்யப்பட்ட எல்லோரும் ஏற்றுக்கொண்ட, நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தல் கூட நாங்கள் கூட்டாக செயற்பட்டிருக்கின்றோம். ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம். அப்படி நிறுத்தி ஒரு லட்சக்கணக்கான வாக்குகளை நாங்கள் அதற்காக பெற்றிருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் ஏனையோர் எங்களுடன் இணைந்து செல்வதுதான் உசிதமானது. அதனை அவர்கள் புரிந்து கொண்டு தமிழ் மக்களுடைய நலன்களின் அடிப்படையில் சிந்தித்தால், எங்களது கட்சிகளுக்கு அப்பால் தமிழ் மக்களுடைய நலன்கள் அவர்களது எதிர்காலம் என்று அவர்கள் நம்பினார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் எங்களுடன் இணைந்து போக முன் வருவார்கள், வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம்.
இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்ற கருத்து பரவலாக பேசப்பட்டு வருது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் உங்களை கூட்டணியிலே அல்லது
நிச்சயமாக இளைஞர்களுக்கு இளைஞர்கள் இதுக்கு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். காத்திரமான விஷயங்களை கையாளக்கூடிய, விஷயங்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய பக்குவம் உள்ள எந்த இளைஞர்கள் வந்தாலும் நாங்கள் அவர்கள் தொடர்பாக ஆராய, அவர்களை முன்னிலைப்படுத்த நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் ஒரு பக்கம் தங்களுடைய பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்நிலையில் தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய மத்திய குழு உறுப்பினர்களும் சரி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக, அதாவது முன்னர் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து வீட்டு சின்னத்தில் போட்டியிட வேண்டும், அப்போதுதான் தமிழ் பிரதிநிதித்துவத்தை தக்க வைக்க முடியும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். எனினும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரோ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் குத்துவிளக்கு சின்னத்திலே நாம் போட்டியிடுவோம், வேறெந்த சின்னத்திலும் போட்டியிட மாட்டோம் என தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறு தமிழ் தரப்பினர்கள் ஒன்றுக்கொன்று முரண்பட்டு இருக்கின்ற இந்த காலப்பகுதிகளில் அனுரவினுடைய அலையானது எழுச்சி கொள்ளப் போகின்றது என்பது மறுக்க முடியாத உண்மை.
வணக்கம். இன்று காலையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர்களும் திரு கட்சியினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற திரு ஸ்ரீதரன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வன்னி பிரதேசங்களைச் சேர்ந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகளும் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையில் என்னை எனது இல்லத்திலே சந்திக்க வேண்டும் என்று விரும்பி வந்திருந்தார்கள். நான் அதற்கு சம்மதம் தெரிவித்து அவருடைய கருத்துக்களை நான் கேட்டறிந்தேன். வந்தவர்கள், நாங்கள் தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்ட தமிழ் கட்சிகள் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்டு வந்திருப்பதை நினைவு கூர்ந்து, நாங்கள் எதிர்வரும் தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அந்த தேர்தலிலும் எதிர்காலத்திலும் தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக மீண்டும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்றும், எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலும் எதிர்காலத்திலும் தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக வருகின்ற தேர்தலிலும் ஒன்றுபட்டு நாங்கள் போட்டியிட்டு வெற்றியடைய வேண்டும், அதற்கு மக்கள் பூரண ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள் என்றும் என்னிடம் குறிப்பிட்டார்கள். அவ்வாறான கருத்தை நான் நீண்ட நாட்களாக இந்த அண்மை காலத்திலும் ஜனாதிபதி தேர்தல் காலத்திலும் என்னிடம் விடுக்கப்பட்ட வேண்டுகோளை நான் மிக அவதானமாக கவனித்து வந்திருக்கின்றேன். ஆனபடியால் இந்த கோரிக்கையை நான் அவர்களிடம் தெரிவித்தேன். நாங்கள் ஏற்கனவே ஒன்றுபட்டு செயல்பட்டதால் அடைந்த நன்மைகளையும் இனத்தின் விடுதலைக்கான முன்னேற்றங்களையும் நான் நன்கு அறிந்திருந்தேன். கட்சியின் தலைவராக செயல்பட்டு வருகின்ற காலத்தில் தலைவர் என்ற முறையில் நாங்கள் எதிர்காலத்திலும் தமிழினத்தினுடைய தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்காக ஒற்றுமைப்பட்டு செயல்பட வேண்டிய அவசியத்தை நான் அவர்களிடம் விவரித்து கூறினேன்.
அதன் அடிப்படையில் இந்த வேண்டுகோளை தமிழரசு கட்சியினுடைய நிர்வாகத்திடம், தலைவர்களிடம் நான் தெரிவித்து, அப்படியான ஒரு தீர்மானம் எங்களுக்கு அவசியம் என்பதை எங்களுடைய நிர்வாகத்திடத்திலே தெரிவித்து, எதிர்காலத்தில் நாம் ஒற்றுமையாகவும் தேர்தலிலும் ஒன்றுபட்டு செயலாற்ற வேண்டும் என்பதை நான் விரும்பியிருப்பதையும் அவர்களிடம் நான் தெரிவித்திருந்தேன். ஆனபடியால் தமிழரசு கட்சியினுடைய நிர்வாகிகளிடத்திலே நான் இந்த பிரேரணையை நான் ஏற்கனவே முன்னுக்கு வைத்திருக்கின்றேன் என்றாலும் மீண்டும் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாம் ஒற்றுமையான அடிப்படையில் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்ட கட்சிகளையும் அதற்கு அப்பால் பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட்ட அனைத்து கட்சியினரையும் அழைத்து பேசி நாங்கள் ஒன்றாக எதிர்காலத்தில் இனத்தின் விடுதலைக்காக செயல்பட வேண்டும் என்பதையும் வருகின்ற தேர்தலிலும் நாம் ஒன்றாக செயல்பட்டு வெற்றியடைய வேண்டும் என்பதையும் குறிப்பிட வேண்டும் என்று விரும்புவதை என்னுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளிடத்திலே, தலைவர்களிடத்திலே தெரிவித்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற நான் அனைத்து முயற்சிகளையும் எடுப்பேன் என்று அந்த மக்களிடத்திலே நான் தெரிவித்திருக்கின்றேன். அதை நாங்கள் செயல்படுத்த வேண்டும். அது எங்களுடைய மக்களிடத்திலே விருப்பம். அதை நான் நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்கின்றேன் என்பதை என்னுடைய கட்சியினருடன் பேசி ஒரு சிறந்த முடிவை நாங்கள் எடுப்போம். அந்த முயற்சியை நான் இன்றே ஏனைய கட்சி தலைவர்களோடும் ஏனைய மாணவ சமூகத்திடத்திடமும் நான் பேச்சு நடத்த வேண்டும் என்று விரும்பியிருக்கின்றேன். அதற்குரிய நடவடிக்கைகளை நான் எடுப்பேன் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். இன்னும் ஒரு வார்த்தையை நான் வற்புறுத்த விரும்புகிறேன். இவ்வாறு ஒற்றுமைப்படுகின்ற நாங்கள் முன்பு போல தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்ற எண்ணத்தோடு இந்த செயலிலே நான் ஈடுபடுவேன் என்பதை கூற விரும்புகின்றேன்.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நீங்க போட்டியிடுவீங்க.
நான் அதை பற்றி இன்னும் தீர்மானிக்கவில்லை. பொருத்தமானவர்கள் அந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு வேண்டிய ஒழுங்குகளை செய்வோம். இல்லை, இப்போ நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக எதிர்காலத்திலே வருகின்ற தேர்தலிலே ஒன்றுபட்டு இயங்க வேண்டும் என்று நாங்கள் யோசித்திருக்கின்றோம். அதை எங்களுடைய கட்சியை அதை தீர்மானிக்கும். அவ்வாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்படுகின்றவர்கள் நாங்கள் கூடி எவ்வாறு தேர்தலில் ஈடுபடுவது, யார் யார் ஈடுபடுவது என்பவைகளை நாங்கள் அப்பொழுது தீர்மானிப்போம்.
தேர்தலுக்கு முன்னர் தமிழரசு கட்சியினுடைய தலைமை பிரச்சனை முடிவு கொண்டு வரப்படும். தேர்தலுக்கு முன்னர் தமிழரசு கட்சியினுடைய தலைமை பிரச்சனை முன்னுக்கு முடிவு கொண்டு வரப்படும்.
ஆமாம், அதையும் அதை நாங்கள் நிச்சயமாக ஒற்றுமையாக எல்லா பிரச்சனைகளையும் கையாளுவோம். முதலாவது இந்த இனத்தினுடைய விடுதலை, தேசத்தினுடைய விடுதலை, அதற்கான முயற்சிகளில் இது ஒரு கட்சி ஒற்றுமையாகவும் ஒன்றுபட்டும் செயல்படுகின்ற நிகழ்ச்சியை நாங்கள் வெற்றியாக நாங்கள் தீர்மானித்து இந்த இலக்கை அடைவோம் என்று நான் நம்புகின்றேன்.